மதுரை மாவட்டம் மேலூர் செக்கண்டி பஜார் அருகே இந்து சமய அறநிலைத்துறைக்கு சொந்தமான அருள்மிகு நாகம்மாள் கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் கடைசி செவ்வாய்க்கிழமை தொடங்கி 3 நாட்கள் ஆடி உற்சவ விழா நடைபெற்று வருகின்றது. இதனையொட்டி 60ஆம் ஆண்டு உற்சவ விழா கடந்த 15 நாட்களுக்கு முன்பு திருக்கோவிலில் காப்பு கட்டுதலுடன் தொடங்கியதை அடுத்து விழாவின் முதல் நாள் நிகழ்ச்சியாக இன்று காலை சக்தி கரகமும் அதனைத் தொடர்ந்து காப்பு கட்டி விரதம் மேற்கொண்ட மேலூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த பெண்கள், குழந்தைகள் உட்பட சுமார் 10,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் எடுத்தும் மற்றும் அலகு குத்தியும் பறவை காவடி எடுத்தும் நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபட்டனர். மேலூர் மண்கட்டி தெப்பக்குளத்திலிருந்து தொடங்கிய இந்த பால்குட ஊர்வலம் நகரின் முக்கிய வீதிகளான நகைக்கடை பஜார், பெரிய கடை வீதி, செக்கடி பஜார் வழியாக திருக்கோவிலை வந்ததை அடுத்து பக்தர்கள் நேர்த்திக்கடனாக செலுத்திய பால் நாகம்மாள் தேவிக்கு மின்மோட்டார் மூலமாக தொடர்ந்து அபிஷேகம் செய்யப்பட்டது. காலை 8 மணி அளவில் தொடங்கிய இந்த பால்குட ஊர்வலமாக மதியம் 3 மணி வரை நடைபெற்ற நிலையில் பெருந்திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பக்தி பரவசத்துடன் கண்டு தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து நாளை இரண்டாம் நாள் விழாவாக சுமார் 5000க்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரி மற்றும் பூத்தட்டு கோவிலிலிருந்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமும் நாளை மறுநாள் மஞ்சள் நீராட்டு விழாவும் நடைபெற உள்ளது. இந்த பால்குட உற்சவ விழாவையொட்டி மேலூர் காவல்துறை கண்காணிப்பாளர் தலைமையில் 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் நகரின் போக்குவரத்து மாற்றம் செய்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.